புரட்டாசி மகாளய அமாவாசை முன்னோர்கள் வழிபாட்டில் செய்ய வேண்டியது மற்றும் செய்யக்கூடாதது. அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. வீட்டில் அசைவம் சமைக்கக்கூடாது மற்றும் சாப்பிடக்கூடாது. நகம் வெட்டுதல், மூடி வெட்டுதல் போன்றவை செய்யக்கூடாது. எலுமிச்சை அறுத்து நிலைவாசலில் இருந்தால் எடுத்து விடவும். அமாவாசையன்று நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் இடக்கூடாது. முன்னோர்கள் பூஜையில் மணி அடித்து வழிபாடு செய்யக்கூடாது. நம் பித்ருகளுக்கு எள் கடனாக வாங்கி தர்ப்பணம் செய்யக்கூடாது. தர்ப்பணம் செய்ய ராகு காலம், யமகண்டம் பார்க்க தேவையில்லை. படையல் போடும்போது ராகு காலம் யமகண்டமாக இருக்கக்கூடாது. வாழைக்காய், உளுந்து வடை, இளநீர் படையலில் வைக்க வேண்டும். பூஜை அறையில் உள்ள விளக்கை முன்னோர்கள் வழிபாட்டிற்காக ஏற்றக்கூடாது. அதற்கென தனியாக விளக்கு வைத்துக் கொள்ளவும். முன்னோர்கள் வழிபாடும் முடியும் வரை வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நாம் வழிபாடு செய்தல் கூடாது. முன்னோர்கள் படம் இல்லாதவர்கள் தெற்கு பார்த்தவாறு ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வழிபாடு செய்யலாம். காகத்திற்கு கிழக்கு பார்த்தவாறு சாதம் வைத்து பிறகு நீர் விளவி அதை காகம் எடுத்த பிறகுதான் நாம் சாப்பிட வேண்டும். ஏதேனும் இரு ஜீவராசிகளுக்கு கண்டிப்பாக அன்னதானம் கொடுக்க வேண்டும். காகம், பசு, நாய், மனிதன். பெண்களுக்கு மாதவிடாய் காலமாக இருந்தால் தலை குளித்துவிட்டு படையலுக்கு உணவு சமைக்கலாம். அமாவாசை அன்று இரவு ஒரு கைப்பிடி சாதமாவது கண்டிப்பாக பெண்கள் சாப்பிட வேண்டும். தந்தை உள்ள மகன்கள், சுமங்கலி பெண்கள், பெண் பிள்ளைகள் பெற்றோருக்காக எள் தண்ணீர் இறைத்து பிண்டம் வைக்கக்கூடாது. மாலை ஆறு மணிக்கு மேல் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று ஒரு நல்லெண்ணெய் தீபம் முன்னோர்களை வேண்டி ஏற்ற வேண்டும். மகாளய அமாவாசை அன்று முன்னோர்கள் வழிபாடு முடிந்த பிறகு குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் குலதெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைக்கும்.